குழாய் கேட்கலையா? ஹலோ கேட்கல. Hello hello DC hello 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 DC hello hello.
எல்லாரும் முத மாட்டை தாண்டி வந்துட்டு இருக்கேன்.
அதானே மாப்பிள்ள வந்துருவா வந்துருவா. பைக் முன்னாடி இப்படியா வந்திருக்கேன். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு இழுத்து போ இழுத்து போ மாடு கூட வர இழுத்து போ கார் போட்டு. முதலாவதாக குளித்தலை ராஜசேகர். கார் போ கார் போ கார் போ கார் போ மாடு கூட வரும் போட்டு கார். மணி எஸ்பி பட்டணம் ஏகேடி பிரதர். மூன்றாவதாக காரணிக்காடு. ஐயா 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 கமிட்டி நல்லா இருப்பி அடிக்காதீங்க, ஒண்ணுமே கேட்காது யூடியூப்ல. முன்னாடி போயாச்சும் அடிங்க. பேட்டரி இல்லை என் வண்டிக்கு இல்லைன்னா கலட்டியாக கொடுங்க. பிரதர் தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டம்பட்டி எஸ் பங்களா மணி. ஓட்டி வருகின்ற சாரதி கெவின் வீரராகபுரம் கரண். வணக்கம். இரண்டாவதாக உமையாள்புரம் ராஜசேகர் குளித்தலை மதமாடு எஸ்பி பட்டணம்
போ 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 ஓட்டக்கூடாது.
ஏகேடி பிரதர் தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டம்பட்டி எஸ் பங்களா மணி. இரண்டாவதாக வேள்வரை ஐந்து பேருக்கு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர் சுப்பத்தேவன் தங்குவாமுனி ராமநாதன் அவர்களுடைய மார். தற்பொழுது மூன்றாவதாக உமையாள்புரம் ராஜசேகர் குளித்தலை kutty prabha. நான்காவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபா. அட கார் போனு, நீ ஏன ஸ்லோ பண்ற? வளைவு திரும்பி நீ மாடு போயிட்டே இருக்கணும். பைக் வாங்கயா பைக் வாங்கயா. தற்பொழுது முதலாவதாக வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kuppathevan ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் கட்டப்பா சந்திரது.
நிப்பாட்டிக்க ஓரமா. பிரேக் அடி, பிரேக் அடி.
இரண்டாவதாக S P Pattanam A K T brother.
நிப்பாட்டுங்க அப்படியே கடைசி வரைக்கும் காமிக்கிறேன். ஆ சத்தனே நிப்பாட்டுங்க, சத்தனே போயிட்டு நிப்பாட்டிங்க.
அப்படியே விடுங்க. கடைசி ரெண்டு படம் காமிச்சிட்டு வந்துடுங்க, நிப்பாட்டுங்க. ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. இதை காமிச்சு ஒரு நிமிஷம் காமிச்சிடுவோம். போகல இல்லை, அப்புறம் வெயிட் மட்டும் பண்ணுங்கண்ணா.
நெம்மேலிக்காடு பவித்ரா பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, பந்தயம் இருக்கு, பந்தயம் இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க. முப்பத்தி ரெண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். முதலாவதாக வேள்வரை துற முடியல, ஒரு ஆள் இல்லைங்க.
பின்னாடி போனாங்கன்னா அந்த கருவாப்பையில என்று சொல்லு. முதமாடு வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan Kuppathevan Sanguva Muni அவர்களுடைய மாடு.
அது போயிட்டு என்னாச்சு?
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு.
ஒரு பார்சல் வந்து கொடுத்துருந்தேன்.
இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபானு உறுதிக்கோட்டை மகா பைனான். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டன். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சுந்தரபாண்டியன். கொடி எங்கன்னு பார்த்து முன்னாடியே திருப்பிடணும். பச்சை கொடி ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு.
போங்க போங்க, வேடிக்கை பார்க்கக்கூடாது. திருப்பி வந்துடுங்க. ஓட்டி ஓட்டி முன்னாடி போங்க.
போ போ. மோகன் பிடிச்சது எப்படி நைஸ் அப்படியே லைட்டாக இருந்தாலே போதும். தருது தருது சூப்பராக பண்ணுவான். அழிச்சிரு அழிச்சிரு.
என்னங்க பார்த்தேன்
ஓடு விட்டு மாடு. முதமாலாம் போயிருச்சு, அஞ்சு வண்டி முன்னாடி போயிருச்சு. இந்திர எங்கே தப்பு அங்கே அங்கே வந்துடுங்க. தாண்ட முடியாது போல ஐயா. ஆ
உள்ள போக நடுவில்.
அதெல்லாம் வேணாம். ம் தாங்க முடியாங்க. போயிருங்கப்பா, இருக்குன்னு
நான் விளையா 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 அண்ணா வெளியே விண்ணா அண்ணா அண்ணா சேப்பு சட்டை.
தக்காளி இறங்கிட்டாங்க. போங்க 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 போங்க.
முதமாடு காரணி தம்பி தம்பி மீண்டும் முதலாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா செய்யான பி எஸ் கே. மூன்றாவதாக குப்பசேவன் சங்குவாமுனி வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan. ரெண்டு சுற்று பந்தயம், முப்பத்தி ரெண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, நின்னுக்கிறீங்க. யாரும் போயிடாது. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. வெயில் எல்லாம் இல்ல, அதனால நின்னுக்கிறீங்க. சிலு சிலுன்னு தான் காத்து அடிக்குது. இன்னும் ஒரு செட்டு இருக்கு. பெருசு ஓட்டிங்க, பெருசு ஓட்டிங்க, பெருசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. மாடு கவனம், பெருசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க.
சென்ட்ரா சென்ட்ரா
பொறுப்பாளர்கள் பந்தயம் பார்த்துக்கிட்டே வர்றாங்க வண்டியில.
சென்ட்ரா சென்ட்ரா வை, சென்ட்ரா வை, சென்ட்ரா வை வண்டியா
பெருசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. வேல் வரவா பூந்தோட்டமா?
நல்லா சென்ட்ரா வைடா. தம்பி தம்பி ஆ ஓகே.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்கயா, பைக் வாங்கப்பா. மாடு லட்டு பார்க்காம ஓட்டுறான்ல.
மீண்டும் முதலாவதாக வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kuppathevan Thangavamuni. இரண்டாவது முதமாடு வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M Ramanathan brother Kuppathevan Thangavamuni. மாடு விரத்து ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பொய்யான பி எஸ் கே. மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனார். பதினேழு வண்டியில மூணு மாடு தனியா கார் பைய. முத மாடு வேள்வரை கார் போட்டு பைய கவனம் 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 கார் போட்டு ஆட்டோ கிடக்கு ஆட்டோ கிடக்கு கவனம் தள்ளிக்கங்கய்யா. பாக்கியா நின்னுக்க, அவ்வளவுதான், திருமணம் நின்னுக்க கார் போட்டு. முதலாவதாக வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan Kuppathevan Thanguva Muni Therkupatti Prem Chandra ஓற்றமாட். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். பைக் வாங்கயா, அட பைக் வாங்கயா, எங்க ஓட்டு ஓட்டிட்டு இருக்கா, விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா, பைக் வாங்க முன்னாடி கார் பதிவு பண்ணேன். மூன்றாவதாக Karanikadu S R M Nabiya Banu Uruthikottai Maha Painar R K M brother Ramanathan Kuppathevan Thangava Muni. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா. பைக் வாங்க முன்னாடி பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். தற்பொழுது இரண்டாவதாக Karanikadu S R M Nabiya Banu Uruthikottai Maha பைனார். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா செய்யான பி எஸ் கே. பதினேழு வண்டியில மூணு மாடு தனியா. முத மாடு வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brother Ramanathan Kuppathevan Thanguva Muni. இரண்டாவதாக Karanikadu S R M Nabiya Banu Uruthikottai Maha பைனான். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா செய்யான பி எஸ் கே. நாங்க பார்க்கையில நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. வரட்டும் பார்ப்போம். பைக்கு ஓரம் ரெண்டு போக. தெற்குப்பட்டி பிரேமா எட்டிச்சேரி மோகுவா மாபிலங்காவைய சுந்தரபாண்டியனா கட்டப்பா சந்துருவா வாத்தலகாடு நீலகண்டனா சுந்தரபாண்டியனா எங்க பாப்பா. மீண்டும் முதலாவதாக வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan.
ஐயோ கொம்பு அடிச்சுட்டான் போச்சு, அங்கே போடவே கூடாது.
கொம்ப மாட்டிக்கிறது நிலத்தடியில பிரேமண்ண கொம்ப எடுத்து விடுறா சந்திரு. கொம்ப மாட்டிக்கிடுச்சு பாரு. கவனம் கவனம் கவனம். கார் குறைங்க, காரை குறைங்க. பைய கவனமா பிடிச்சி எடுத்து விடலாம். முதலாவதாக வேள்வரை குப்ப முதலாவதாக வேள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kuppathevan Sangava Muni. இரண்டாவதாக Karanikadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance.
எவ்வளோ நேரம் வந்துருச்சா? கொம்பு மாட்டிங்க, கொம்பு மாட்டிங்க கவனமா.
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். பைக் எடுங்க பிளாட்டினா. முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kuppathevan Sangavamuni. அண்ணே முதமாடு பிடிக்கிறது நிலத்தடி மாட்டிக்கிட்டு மாட்டுக்கு கவனமா பிடிக்கணும். குப்பத்தேவன் மாட்டுக்கு நிலத்தடி கழுத்துல கிடக்கு கவனம். இரண்டாவதாக காரணிக்காடு, மூன்றாவதாக நெம்மேலிக்காடு. மாட்டை கவனமா பிடிக்க. நிலத்தடி கொம்பு கிடக்கு கவனம் கவனம் கவனம். ஆறு பரிசு போற கடிக்க பாருங்க. என்ன பாரு என்ன
சரி பாடு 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 பார்த்துக்க பாடு.
அஞ்சாவது ராணி ஓட்டா கவுதா நீ ஆறு.
அஞ்சு பரிசு இருக்கு போங்க.